சிவ இளங்கோ சாலை. இது பெரியார் நகர் அல்லது ஜவஹர் நகர், அது இடைப்பட்ட இடம்தான். நாமெல்லாம் காட்டில் வாழ்கிறோமா அல்லது ஒரு நாட்டில் வாழ்கிறோமா என்றால் நிச்சயமாக காட்டில் இல்லை. நாமெல்லாம் வீட்டில்தான் வாழ்கிறோம். வீடு என்றாலே என்ன இருக்கும்? முக்கியமாக சமையலறை, கழிப்பறை, தூங்கும் அறை, பேசும் அறை, இவ்வளவுதான் இருக்கும். என்னென்ன பொருள்கள் இருக்கும்? மின் விசிறி இருக்கும், ஃபேன், ஏர் கண்டிஷனர் இருக்கும், குளிர்சாதன பெட்டி, மின்சார அடுப்பு, இல்லை என்றால் கேஸ் அடுப்பு, வாயு அடுப்பு, பாத்திரங்கள் இருக்கும். பெரும்பாலும் உலோக பாத்திரங்கள் தான். அலுமினிய பாத்திரங்கள் இருக்கும், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் இருக்கும், மரத்திலான பொருள்களும் இருக்கும். இன்று மின்சாரம் இல்லாமல் எந்த வேலையும் நடக்காது. அரைப்பதற்கு வெட் கிரைண்டராக இருக்கட்டும் அல்லது ட்ரை கிரைண்டராக இருக்கட்டும், எதுவானாலும் மின்சாரம் இல்லாமல் வாழ்க்கை நடத்தவே முடியாது. மின்சாரம் அதுபோல கேஸ் இல்லாமல் சமையலே செய்ய முடியாது. எல்லாம் வைத்திருப்போம். அடுப்பு இருக்கும், மரக்கட்டை இருக்கும், மரத்தூள்கள் இருக்கும், மண்ணெண்ணெய் இருக்கும். ஆனாலும் இன்று கேஸ் அடுப்பை தான் பயன்படுத்துகிறோம். இன்று மின்சாரம் இல்லை என்றால் நம் வாழ்க்கை ஸ்தம்பித்துவிடும். நடக்கும், ஸ்தம்பித்துவிடும். ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாதம் இல்லை என்றால் வாழ்க்கையே ஸ்தம்பித்துவிடும். நாம் திரும்பி கற்காலத்திற்கே போய்விடுவோம். என்று நாம் பயணம் செய்யும் பொழுது மின்சார வண்டியில் பயணிக்கிறோம், எலக்ட்ரிக் ட்ரெயின். அடுத்தபடியாக டீசல் ட்ரெயின்.
முதலில் ஸ்டீம் என்ஜினை பயன்படுத்தினோம். அதன் பிறகு இப்பொழுது டீசல் என்ஜின், மின்சார என்ஜின், அதை வைத்து தான் பயன்படுத்துகிறோம். கப்பல் இரும்பாலானது தான். கடலிலே பயணம் செய்வதற்கு கப்பல், படகு மரத்தினாலானது படகு. இன்றளவும் பாய்மரக் கப்பல், அந்த மரத்தை வைத்து, மரக்கலத்தை வைத்து மீனவர்கள் அவர்கள் கடலில் மீன் பிடிக்கிறார்கள், செய்கிறார்கள். வலை, எதழினால் செய்த வலை மீன் பிடிப்பதற்கு, அது எல்லாமே செயற்கையால் செய்யப்பட்டதுதான். நைலான், அதுதான் பெரிதாக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நைலான் செயற்கையாக தயாரிக்கப்பட்ட பொருள் அது வலை. விமானம், அதற்கு கேசோலின் என்ற மிக மிக சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பெட்ரோல் தான் கேசோலின். எளிதாக அது பற்றி கொள்ளும். இது போல இன்று பல சாதனங்கள், யார் இதையெல்லாம் தயாரித்தார்கள் என்றால் விஞ்ஞானிகள்தான், விஞ்ஞானிகள்தான், வேதியியல் தெரிந்தவர்கள்தான். அது ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அல்லது ஏ எழுநூறு வருடங்களுக்கு முன்பு இதெல்லாம் இல்லை. ஆனால் தற்பொழுது அது இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. நாம் வேதத்தை படிக்கலாம், பேசலாம், நம்முடைய அறிவை பெருக்கிக் கொள்ளலாம். ஆனால் இந்த அறிவியல் என்பதுதான் தலைமையாக தலையாக இருக்கிறது. அதை மறந்துவிடக்கூடாது. நான் வேதியியல் படித்ததால் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். இன்று காலம் மாறிவிட்டது. தோ தாரை வைத்து தார் சாலை செய்கிறார்கள். தோ இரும்பை வைத்து இந்த விளக்கு கம்பத்தை வைக்கிறார்கள். நாம் உபயோகப்படுத்தக்கூடிய சிமெண்ட் அவர்கள் கண்டுபிடித்தது தான். சுண்ணாம்பு, ஜிப்சம், கால்சியம் இதை வைத்துத்தான் அவர்கள் சிமெண்டை கண்டுபிடித்தார்கள். இன்று சுவர் இருக்கிறதே, அது எல்லாமே அப்படித்தான். மலையை உடைத்தார்கள். தோ பார்க்கிறோமே, இதையெல்லாம் கருங்கல் தான், கிரானைட். அதை வைத்துத்தான் அவர்கள் செய்துள்ளார்கள் தடுப்பை. மரங்கள் இயற்கை தந்தது, அதை நாம் பயன்படுத்துகிறோம். எல்லா விதத்திலும் மரங்களை பயன்படுத்துகிறோம். கீரையை சாப்பிடுகிறோம், வாழை தண்டை சாப்பிடுகிறோம், வாழை பழங்களை சாப்பிடுகிறோம். எல்லாமே இயற்கை தந்த வளங்கள் தான். ஒன்று நவீனம் அல்லது இயற்கை, அதற்கு மிஞ்சியது எதுவுமே இல்லை.
நீங்கள் எல்லாம் படித்தவர்கள். கம்ப்யூட்டர் கணினியை வைத்து இன்று கணினி மயமாகப்பட்டுவிட்டது. நீங்கள் ஒரு வங்கிக்கு சென்றால் அங்கே எளிதாக உங்களுடைய கணக்கு வழக்குகளை சொல்லிவிடுகிறார்கள். போன வருடம் எதை முதலீடு செய்தீர்கள், என்ன உங்களுக்கு கிடைத்தது என்று இன்று வங்கியில் எளிதாக கணினி மயமாக சொல்லிவிடுகிறார்கள். இன்று விமானத்தை இயக்குவர்கள் இந்த கணினி தான். எந்த இடத்தில் எவ்வளவு உயரத்தில் எவ்வளவு தூரத்தில் பயணிக்க வேண்டும் என்று கணினி சொல்கிறது. கப்பலில் செய்பவர்களுக்கும் அதுதான், எவ்வளவு உயரத்தில் எவ்வளவு ஆழத்தில் செல்கிறோம் என்பது எல்லாம் கணினி மயக்கமாக்கப்பட்டு விட்டது. இதோ நாம் பயன்படுத்துகிறோமே இந்த ஆட்டோ, அதில் எதில் ஓடுகிறது? கேஸிலும் ஓடுகிறது, பெட்ரோலிலும் ஓடுகிறது, டீசலிலும் ஓடுகிறது. மக்களுடைய அன்றாட தேவைகளுக்கு ஏற்ப விஞ்ஞானிகள் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்று பழமையாக நாம் இன்றையும் கோயிலுக்கு சென்று, தோ எதிரே ஒரு கோயில் இருக்கிறது, அங்கேயும் பக்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் முடித்துவிட்டு எங்கே உறங்குவது, எதை தின்பது, அவர்களுக்கு அங்கே வீட்டுக்கு சென்றால் தெரிந்துவிடும். எனவே நண்பர்களே, நான் எப்பொழுதும் விஞ்ஞானத்தை ஆதரிப்பவன். பழமையிலும் அதனுடைய நல்லதை நான் சொல்வேன். ஆனால் இந்த வேதத்தையும் இந்த மற்ற விஷயத்தையும் நான் எடுத்துக்கொள்வதே இல்லை. கல்வி வேண்டும். கல்வி இல்லை என்றால், இந்த மொபைல் இல்லை என்றால் இதை என்னால் உருவாக்க முடியாது. எனக்கென்று ஒரு சேனல் வைத்துள்ளேன், யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். நான் உருவாக்கியது. அதில் எத்தனையோ காணொலிகளை செய்துள்ளேன். இதையும் பதிவிடுவேன். இதை இரண்டாயிரம் பேருக்கு மேலே பார்க்கிறார்கள். என்னை தொடர்ந்து பார் பின்பற்றுகிறார்கள். அது எனக்கு பெருமையாக இருக்கிறது. அவர்களுக்கு நன்றியும் சொல்ல நான் விரும்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். நன்றி சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே. இந்த இரவு நள்ளிரவாகட்டும்.